இங்க நம்ம ஹீரோக்கு காலேஜ்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ண போறேன்னு கேக்குறப்ப நான் வெளியில தங்கி வேலை தேட போறேன்னு சொல்றான். இப்படின்னா இருக்கிறப்ப இவன் லவ் பண்ற அந்த பொண்ணு அவங்க வீட்டு மேல குடியிருக்கிற அந்த பையன் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டான்னு அவங்க அப்பாட்ட சொல்லி அவனை வீட்டை விட்டு காலி பண்ண வச்சிடுறா. இதை சாதகமா வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு லவ் பண்ற பையனை மேல் வீட்டுல குடியேத்துறா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே இருக்கிற பிரச்சனைனா கிளியர் ஆகி இவங்க ரெண்டு பேருமே நல்லா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் இந்த பொண்ணோட வீட்டுல அவங்க அப்பா இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு முடிவெடுக்கிறாரு. அதனா கேட்ட இந்த பொண்ணு ரொம்ப பயப்படுறா. இந்த பொண்ணு அவனை பார்க்குக்கு கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றா. அந்த பையனும் எனக்கு 6 மாசத்துல வேலை கிடைச்சிரும், அதுக்குள்ள நான் உன்னை கல்யாணம் பண்ணிடுவேன்னு சொல்றான். என்னால அவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ண முடியாது, என்ன சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றா. எனக்கு ஒரு வேலை கூட இல்லாம உங்க அப்பாட்ட வந்து நான் பொண்ணு கேட்க முடியாது, அதனால ஒரு 6 மாசம் மட்டும் பொறுத்துக்கோ, நான் வந்து கண்டிப்பா வேலை வாங்கிடுவேன்னு சொல்றான். அன்னைக்கு ஒரு நாள் இந்த பொண்ணோட அப்பாவை வீட்டுல கொண்டு வந்து விடுறப்ப இவங்க வீட்டு பக்கத்துல ஒரு லவ் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவர் அந்த பையன்கிட்ட போய் என்ன வேலை பாக்குறேன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையனும் நான் எந்த வேலையும் பார்க்கல, நான் வேலை தேடிட்டு இருக்கேன்னு சொல்றான். உன்கிட்ட ஒரு வேலை கூட கிடையாது, அப்புறம் எப்படி உன்னை நம்பி அவங்க பொண்ணை தருவாங்கன்னு கேக்குறாரு. முதல்ல 2 வருஷம் நல்ல வேலைக்கு போ, அதுக்குள்ள நிறைய சம்பாரி, அப்புறம் வந்து இவங்கள்ட்ட பொண்ணு கேளு, இவங்க தருவாங்கன்னு சொல்றாரு. ஆக்சுவலா நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணும் நைட்டே ஓடி போய் கல்யாணம் பண்ணிடலாம் தான் முடிவு எடுத்திருப்பாங்க. இதனா கேட்ட நம்ம ஹீரோக்கு நம்மளும் ஒரு 2 வருஷத்துல நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு இவரோட பொண்ணை நம்ம கட்டலான்னு நினைக்கிறான். ஹீரோவும் இந்த விஷயத்தை நான் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி சம்மதிக்க வைக்கிறான். ஆனா கொஞ்ச மாசத்திலேயே இந்த பொண்ணுக்கு அவங்க வீட்டுல ஒரு மாப்பிள்ளை பாத்துடுறாங்க. இந்த விஷயத்தை நான் அவன்கிட்ட சொல்லலான்னு சொல்றப்ப நான் வேலையில இருக்கேன், நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறான். பாவம் இந்த பொண்ணு இவளோட விஷயத்த அவங்க வீட்டுல சொல்ல தைரியம் இல்லாம அவங்க அப்பா சொன்ன மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிறா.